ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி பத்து நாட்களுக்கான தினப்பலனை தனுசு லக்னத்திற்கு இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை, மூலம் நட்சத்திரம். நம்ம தனுசு லக்னத்திலேயே இருக்கிற நட்சத்திரம். சந்திரன் கேதுவை போல செயல்படக்கூடிய நல்ல நாள். கேது நமக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கிற கான்செப்டை வச்சுருக்கார். சிந்தனை, பூர்வ புண்ணியம், பாக்கியம், ஆன்மீகம், கலைத்திறமை, பாசம், நேசம், அனைத்து விதமான அருளை வைத்திருக்கிறது. ஞானகாரகன் கேது. அப்படிப்பட்ட கேது ஒன்பதாம் இடத்திலேயே இருக்கார். ஆனால் அவர் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாயும் அங்கே சிம்மத்தில் தான் இருக்கார். அதனால் இன்றைக்கி ஆன்மீக ஈடுபாடு, அருள் சார்ந்த நன்னாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். உறவுகளுக்கு நன்மைகளை வழங்கக்கூடியது. கணவன் மனைவி உறவு, பெற்றோர்கள் உறவு, குழந்தை சார்ந்த உறவு, சுப நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள், ஒரு சிறு பிரயாணம் போயிட்டு வர்றது, தெய்வ வழிபாட்டுக்கு போயிட்டு வர்றது, இது மாதிரியான நல்ல நிகழ்வுகள் அமைக்கக்கூடிய நாள். இப்போ நீங்கள் தனுசு லக்னத்தில் கேதுவனுடைய புள்ளியிலேயே பிறந்திருக்கீங்கன்னு வைங்க, உங்களுக்கு இந்த ஆற்றலெல்லாம் அதிகமாக இருக்கும். இன்னும் நம்மளுடைய பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உபநட்சத்திர கோட்பாடுன்னு இருக்குது. அதில் வந்து கேது எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பு இல்லாமல் இருந்தால் இன்றைய நாள் மிகுந்த மகிழ்ச்சியை தரும். மறுநாள் ஜூன் பதிமூணு வெள்ளிக்கிழமை பூராடம் நட்சத்திரம். இதுவும் நம்ம ராசியில் நம்ம லக்னத்தில் இருக்கிற சுக்கிரனுடைய நட்சத்திரம். இன்றைய பலனை தருபவர் சுக்கிரன். அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கார். அவரும் கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். கேதுனுடைய நட்சத்திரம் மற்றும் புதனுடைய உபநட்சத்திரம் வழியாக இன்றைக்கு பலனை தருகிறார். இன்றைக்கும் அப்படி தான் கலைத்திறமைகள் வெளிப்படக்கூடிய நல்ல நாள். இப்போ கமிஷன் தொழில் பண்ணுறவங்க, கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் அகம் சார்ந்த நன்மைகள், அதாவது உறவுகளில் மகிழ்ச்சி. இப்போ பப்ளிக் ரிலேஷன்ஷிப், ஒரு கஸ்டமர்கிட்ட பேசுகிறோம்னா சந்தோஷமாக பேசுகிறது. அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு வேலை பார்க்குறோம், அல்லது ஒரு கலை திறமை படைப்பாளிகளாக இருக்கோம், அல்லது ஐடி லைனில் இருக்கோம், அனைத்து விதமான விஷயத்துக்கும் ஒரு மகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. ஆனால் இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளோ நல்லா இல்லை. ஆனால் இன்றைக்கி அதை வந்து டிசைனிங்க்கு பயன்படுத்திக்கலாம், மார்க்கெட்டிங், டெஸ்டிங், லெபார்ட்ரி டெஸ்டிங், இது மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்திக்கலாம்.
மறுநாள் ஜூன் பதினாலு சனிக்கிழமை உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ சூரியன் வந்து ரிஷபராசியில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் சனியினுடைய உப நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ இன்றைக்கி உற்பத்தி சார்ந்த துறைக்கு நல்லா இருக்குது. அது வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், மிகப்பெரிய தொழிற்சாலை சம்மந்தப்பட்டது, கனரக வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, ஈவன் விவசாயத்துக்கு ட்ரேடிங் பண்ணுறது, இது மாதிரி அனைத்து விதமான ஒர்க்குகளுக்கும் இன்றைக்கி நல்லாயிருக்கும். ஏழாம் இடம் அப்படின்றது வந்து ஏழாம் இடம்ங்கிறது கணவன் மனைவி உறவு. ஆறாம் இடம் என்பது அந்த கணவன் மனைவி உறவில் ஏதாவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் பிரிஞ்சு போகிறதோ அல்லது தற்காலிகமாக பிரிஞ்சு போகிறதோ அல்லது சின்ன சின்ன மனஸ்தாபங்களோடு இருக்கிறதையோ காட்டுது. சில பேருக்கு ஏழாம் பாவத்துக்கு பாதிப்பு தரக்கூடிய சூரியனாக இருந்தால் இன்றைய நாள் வந்து கொஞ்சம் வீட்டில் சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைகள் இருக்கும், அனுசரித்து போய்க்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஜூன் பதினைந்தாம் தேதி திருவோண நட்சத்திரம் மகர ராசிக்கு வந்துடுறார் சந்திரன், நமக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில். இன்றைக்கு எதிர்பாராத தனவரவு அல்லது நாம் வந்து குடும்ப ரீதியாக ஏதாவது ஒரு பிரயாணம் போகிறதோ, ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதோ, இடம் சார்ந்த நன்மைகளை அனுபவிக்கிறதோ, ஒரு பொருளை வாங்கிறதோ, இது மாதிரி சில நிகழ்வுகளுக்கு நல்லா இருக்குது. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம். அதனால் பேச்சு மூலமாக நமக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். ஜூன் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை அவிட்டம் நட்சத்திரம், ரெண்டு பாதம் மகர ராசியிலையும் ரெண்டு பாதம் கும்ப ராசியிலையும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு பாக்கியஸ்தானமான சிம்ம ராசியில் இருக்கார். அவரும் கேதுனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்திலையுமே இருக்கிறனால இன்றைக்கும் அருள் சார்ந்த நல்ல நாள், உறவுகளுக்கு நல்ல நாள், கலைத்திறமைகளுக்கு நல்ல நாள், மற்றும் தெய்வ வழிபாடு, பிரயாணம் இதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிடித்தவர்களோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாள். ஜூன் பதினேழு செவ்வாய்க்கிழமை சதய நட்சத்திரம். தைரியஸ்தானமான மூணாம் இடத்துல கும்பராசியில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிற அதே நேரத்தில் ராகுவும் அதே இடத்துல இருக்கார் மூணில். ராகு வந்து இன்றைக்கி எப்படி பலனை தரப்போகிறாருன்னா, குருவனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் பயணம் செய்ய போகிறார். இந்த டைமில் சுக்கிரன் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கே வந்துடுறார் ஐந்தாம் இடத்துல. அதனால் ஒரு தகவல் தொடர்பு சார்ந்த நன்மைகள். இப்போ நிறைய பேர் மீடியாவில் இருப்பாங்க, செய்தி விளம்பரத்துறையில் இருப்பாங்க, சினிமாவில் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து ஷைன் பண்ணுற நாள், நல்ல நாளாக இருக்கும்.
அந்த அமைப்பு வந்து நம்ம ராகுவனுடைய தொடர்பு குருவாக செயல்படுறதுனால குரு வந்து நமக்கு ஒரு கஸ்டமர் ஸ்தானத்தில் இருக்கார். அதனால் ஒரு சுபகாரியங்களாகட்டும், திருமண வரன் பார்க்குறதாகட்டும், இன்றைக்கெல்லாம் பொருத்தம் பார்க்குறது, இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் உடன்பாடு ஏற்படுத்திக்கிறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். மகிழ்ச்சியை தரும். அனைத்து விதமான தொழிலையும் ஒரு இன்பமான ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளை இன்றைக்கி அனுபவிக்கலாம். புதன்கிழமை ஜூன் பதினெட்டாம் தேதி பூரட்டாதி நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். குரு பழையபடி நமக்கு ஏழாம் வீட்டில் ராகுவை போல் பலன் தர்றாரு. நமக்கு மூணாம் வீட்டில் இருக்கிற ராகு குருவை போல் பலன் தர்றாரு. இதுக்கு பேர் தான் நட்சத்திர பரிவர்த்தனை. அதனால் நமக்கு மனதுக்கு பிடித்த ஒரு நபர்களை சந்திக்கிறது, பேசுகிறது, பழகிறது மற்றும் நம்ம ஒரு அக்ரிமெண்ட்டு போடுறது, ஒரு சிறு பிரயாணங்களை ஏற்படுத்திக்கிறது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. இந்த காலகட்டத்தில் குருவனுடைய உப நட்சத்திரமும் ராகுவாகவே இருக்கிறதுனால அதனுடைய சப்டிவிஷன் அப்படின்னு சொல்கிறது புதனாக இருக்கிறதுனால இன்றைக்கி எப்படியாவது ஒரு புதிய பாதையில் பயணிப்பீங்க, புதிய நபர்களை சந்திப்பீங்க, புதிய செயல் திட்டங்களை அமல்படுத்துவீங்க. மறுநாள் ஜூன் பத்தொன்பது வியாழக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். நாலாம் இடத்துல சனி இருக்கார் இல்லையா, அந்த இடத்துக்கே சந்திரன் போகிறார். சனியும் உத்திரட்டாதி, சந்திரனும் உத்திரட்டாதி. சனி சந்திரன் சேர்க்கை பலனை தருகிறார்கள். இன்றைக்கும் தொழிலுக்கும் உற்பத்திக்கும் சுகமான நாள், நல்ல பலன்களை கொடுக்கும், பணவரவு நல்லாயிருக்கும். மறுநாள் ஜூன் இருபது ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு ஏழாம் வீட்டில் குருவை போலையும் கேதுவை போலவும் செயல்படுறதுனால நிறைய பேர் மார்க்கெட்டிங்கில் இருப்பீங்க, ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பீங்க. அதே மாதிரி மேல் படிப்பு படிச்சுட்டு இருப்பீங்க, எம்பிஏ இது மாதிரி அனைத்துக்குமே நல்ல நாளாக இருக்கும். மெயினாக வியாபாரத்துக்கு சிறப்பான நாள். கடைசி நாள் ஜூன் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். சந்திரன் ஐந்தாம் இடத்துல மேசராசியில் கேதுவை போல் செயல்படும்போது கேது ஒன்பதாம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் சந்திரனுடைய உபநட்சத்திரத்திலையும் செயல்படுறதுனால இன்றைக்கி சூரியனும் வந்து நமக்கு ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால அகம் சார்ந்த நன்மைகளை தரக்கூடியது. ஆன்மீகம், சுகம் மற்றும் குழந்தைகள், கணவன் மனைவி உறவு, பெற்றோர்கள் உறவு, அனைத்து வகையிலும் ஒரு நல்ல அன்பு பரிமாற்றங்களை நாம் செய்து கொண்டு மகிழ்ச்சியை தேடக்கூடிய நல்ல நாள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.